வணக்கம், இது உங்க Tamil Trends. இபிஎஸ்க்கு ஷாக். சற்று முன் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்த செங்கோட்டையன். அதிமுகவில் அடுத்த பரபரப்பு. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ளதால் இபிஎஸ் மீது நிர்வாகிகள் பலரும் அதிருப்தியில் உள்ளனர். இதன் எதிரொலியாக செங்கோட்டையன் இபிஎஸ்ஸிற்கு எதிராக சமீபத்தில் குரல் எழுப்பியதால் அவரை கட்சியிலிருந்து நீக்கி இபிஎஸ் உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் நேற்று டெல்லி சென்றார். டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து பேசியதாக செங்கோட்டையன் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். தனது அரசியல் நிலைப்பாடு மற்றும் தற்போதைய தமிழக அரசியல் குறித்தும் ஆலோசனை செய்யப்பட்டதாகவும் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், இயக்கம் வலுப்பெற வேண்டும் என கருத்துக்களை முன்வைத்தேன் என்றும் தெரிவித்தார். இதனிடையே பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி வைத்திருந்தாலும் அவரவர் கட்சிக்குள்ளேயே மோதல் போக்கு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. முக்கிய நிர்வாகிகள் பலரும் அதிமுகவிலிருந்து பிரிந்து செல்லும் நிலையில் இபிஎஸ் எதற்கும் செவிசாய்க்காமல் தன்னந்தனி ஆளாக நின்ற அதிமுகவை வழிநடத்தி வருகின்றார். இப்படியான நிலையில் செங்கோட்டையனை தொடர்ந்து டிடிவி தினகரன் டெல்லி செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இபிஎஸ்ஐ முதல்வர் வேட்பாளராக ஏற்க மறுத்து என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய டிடிவி தினகரன் அமித்ஷாவை சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இந்த சந்திப்பு நடைபெறும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பிறகு சசிகலாவும் அமித்ஷாவை சந்திக்க உள்ளாரா? எனவே புதிய என்டிஏ கூட்டணி உருவாகும் என பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் அடுத்தடுத்து பெரிய அளவில் பிரச்சினைகள், மோதல்கள் நடந்து வருகின்றன. அதிமுக உள்ளே மட்டுமன்றி அதிமுக கூட்டணிக்குள்ளும் கடுமையான மோதல்கள் நிலவி வருகின்றன. அதிமுகவிற்கு உள்ளேயும் அதிமுக கூட்டணிக்குள்ளும் கடுமையான மோதல் ஏற்பட்டு உள்ளது. தேர்தல் நடக்க இன்னும் பத்து மாதங்கள் கூட இல்லாத நிலையில் திமுகவிற்கு சாதகமாக அதிமுகவில் பல மோதல்கள் நடக்க தொடங்கியுள்ளன. அதிலும் டெல்லி பாஜக தலைகள் இந்த விவகாரத்தில் தலையிட தொடங்கியுள்ளது பல விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. பத்து நாட்களில் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்கப்படவில்லை என்றால் அவர்களுக்குள் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலைகளில் ஈடுபடுவேன் என செங்கோட்டையன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தனது கோரிக்கைகளை பரிசீலித்தால் மட்டும்தான் இனி எடப்பாடி பழனிசாமியுடன் பரப்புரைகளில் பங்கேற்பேன் என கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அனைவரையும் ஒன்று சேர்த்தால் மட்டும்தான் தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். அதை கழகத்தின் பொதுச் செயலாளர் உணர்ந்து கொள்ள வேண்டும். கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன், இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின் தொடர்ந்து தேர்தலை நாம் சந்திக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின் வரிசையாக பல தேர்தல்கள் நாம் தோல்வி அடைந்து விட்டோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பது இடங்களில் வென்று இருப்போம். வேலுமணி கூட அதை குறிப்பிட்டு பேசினார்.
கழகம் தொய்வோடு இருக்கிறது என்று எடப்பாடியிடம் கூறினோம். கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும், மறப்போம் மன்னிப்போம் என எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னேன். ஆனால் அதை அவர் ஏற்கவில்லை என்று செங்கோட்டையன் கூறியுள்ளார். அதிமுகவில் கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் டெல்லி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவரது இல்லத்திற்கு சென்று சந்தித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மன நிம்மதிக்காக ஹரித்வார் செல்கிறேன் என செங்கோட்டையன் கூறியிருந்த நிலையில் அமித்ஷா வீட்டுக்கு அவர் சென்றிருப்பது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என பத்து நாட்கள் கெடு விதித்த செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவரது ஆதரவாளர்களின் பதவிகளையும் பறித்தார் இ பி எஸ். இந்த நிலையில் செங்கோட்டையன் டெல்லி புறப்பட்டு சென்றார். இப்படிப்பட்ட நிலையில்தான் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவசரமாக டெல்லிக்கு புறப்படுவதாக தகவல்கள் வருகின்றன. தமிழகத்தில் சந்திர கிரகணம் போல் ஆட்சி மாற்றம் விரைவில் நிகழும் என்றும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிய டிடிவி தினகரனின் குற்றச்சாட்டுகளுக்கு தமது பாணியில் பதிலளித்த அவர் பல்வேறு அரசியல் கேள்விகளுக்கும் விளக்கம் அளித்தார். சமீபத்தில் தான் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அமமுக தலைவர் டிடிவி தினகரன் இரண்டு நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். இதுகுறித்து டிடிவி தினகரன் மதுரையில் அளித்த பேட்டி ஒன்றில், மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தோம். நான் கூட்டணியில் இருந்து வெளியேற வேண்டும் என பாஜக எப்படி சொல்லும்? கூட்டணியில் இருந்து வெளியேறியதற்கு பாஜக காரணமில்லை, தொண்டர்களின் முடிவுகளின் காரணமாகவே வெளியேறினோம். பாஜக கூட்டணியில் இருந்து அவசரப்பட்டு வெளியேறவில்லை. பாஜகவில் இருந்து விலகுவது என்பது நாங்கள் நிதானமாக எடுத்த முடிவுதான். தேசிய ஜனநாயக கூட்டணியை அண்ணாமலை நல்ல முறையில் கையாண்டார். ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு கூட்டணியை கையாள தெரியவில்லை. பிரதமர் மோடியை பன்னீர்செல்வம் சந்திக்காத விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனின் கொடுத்த பதில் மிகவும் ஆணவமிக்கது. பாஜக கூட்டணியிலிருந்து ஓ பி எஸ் வெளியேறியதற்கு நயினாரின் செயல்பாடுகளே காரணம் என்று தெரிவித்தார். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிய நிலையில் தற்பொழுது டிடிவி தினகரனும் பிரிந்துள்ளது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. இப்பொழுது அதிமுக கூட்டணியிலும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக தென் மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்து உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டசபை தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி பதினைந்து லோக்சபா தேர்தல்களில் அதிமுக தென் மண்டலத்தில் கடுமையான சரிவை சந்தித்தது. முக்குலத்தோர் ஆதரவு வாக்குகள் இல்லாத காரணத்தினால் கடுமையான சரிவை எடப்பாடி சந்தித்தார். அதை மேலும் உறுதி செய்யும் வகையில் அடுத்தடுத்த சம்பவங்கள் தென் மண்டல அரசியலில் தற்பொழுது நடந்துள்ளது. அதிலும் அமித்ஷா சந்திப்புகள் என்றும் டெல்லியில் இந்த விவகாரத்தில் நேரடியாக களமிறங்கியுள்ளது. ஜெயலலிதா மறைவிற்கு பின் மீண்டும் அதிமுக உள்ளே பாஜக சதுரங்க வேட்டை ஆடத் தொடங்கியுள்ளது. இதை எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிப்பார், அடுத்த பத்து மாதங்கள் தாக்குப்பிடிப்பாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
இது போன்ற அரசியல் முக்கிய நிகழ்வுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.